ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம். என்னடா இன்னைக்கு இங்கேருந்து இன்ட்ரோ கொடுக்குறான்னு நினைக்காதீங்க. இன்னைக்கு வெறும் பேக் வீடியோ போட்டுருக்கோம், உங்களுக்கும் போர் அடிக்கும். அதனால இன்னைக்கு நாங்கள் மதியத்தில் வந்து என்ன பண்ணுறோன்றத உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்னு சொல்லிட்டு சமையல் பாருங்க. ஆல்ரெடி வந்து நான் அடுப்பில் சாதம் வச்சாச்சு. அடுப்பு இங்கே பாருங்க, சாதம் வச்சாச்சு, ரசம் வந்து தாளிச்சாச்சு. இங்கே பாருங்க, ரசமும் தாளிச்சு இது வச்சாச்சு. அடுத்தது பார்த்தா என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா மீன் தாங்க செய்ய போகிறோம். பாருங்க, ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வச்சாச்சு. இது வந்து ஜிலேபி மீன். அன்றைக்கி வந்து ஒரு தாத்தா வந்து கொடுத்துட்டு போனாங்க, கிலோ ஐம்பது ரூபான்னு சொல்லிட்டு. அதனால் வாங்கி க்ளீன் பண்ணி உப்பு மஞ்சள் போட்டு க்ளீன் பண்ணி ஃப்ரீசரில் வச்சிட்டோம்னா இப்போ எடுத்து வெளியே வச்சாச்சு. அதை தான் பார்க்க போகிறீங்க. இன்னைக்கு மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். வாங்க, நான் எப்படி என் ஸ்டைலில் எப்படி செய்கிறேன்றதை பாருங்கள். ஃபஸ்ட்டு கேஸ் பற்ற வச்சுக்கலாம். ஆயில் வேணுன்ற அளவுக்கு ஊற்றிக்கலாங்க. ஓரளவுக்கு எனக்கு மீன் குழம்பு கொஞ்சம் நல்லா வருங்க. நான் ரொம்ப நல்லா வைக்கிறோம்லாம் சொல்ல மாட்டேன். ஃபஸ்ட்லாம் எனக்கும் கோ கல்யாணம் ஆன புதுசில் எந்த குழம்பும் வைக்க தெரியாமல் இருந்தது. ஃபுல்லாக யூடியூப்பை பார்த்து தான் எப்படிலாம் வைக்கணும்னு சொல்லிட்டு கற்றுக்கணுங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், கடுகு தேவையான அளவுக்கு போட்டுக்கணும். வெந்தயம் சும்மா ஒரு நாலு வெந்தயம் எடுத்து போட்டுக்கலாம். ஏன்னா மீன் குழம்புக்கு வெந்தயம் தாங்க மெயினு. அப்போ தான் நல்லாயிருக்கும். மீன் குழம்பு கருவாட்டு குழம்பு வெந்தயம் போட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தெரியும்னு நினைக்கிறேன், தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். அப்புறம் கொஞ்சம் சீரகம் இதில் இருக்குது ஆல்ரெடி, இருந்தாலும் கொஞ்சம் சீரகம் போட்டுக்கிறேன். இங்கே பாருங்கள், கடுகு நல்லா பொரிஞ்சு வருது. இங்கே பாருங்கள், கடுகும் வெந்தயம் சீரகம் இந்த மாதிரி வந்து நல்லா பொரிஞ்சு வந்த சமயத்தில் பாருங்கள், நான் வந்து நாலு பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கேன். வெங்காயம் இன்றைக்கி வந்து சின்ன வெங்காயம் காலி ஆயிடுச்சு. சந்தைக்கு போயிருந்தேங்க, ஆனால் இருக்குதுன்ற ஞாபகத்திலே வந்துட்ட பெரிய வெங்காயம் மட்டும் தான் வாங்கினேன். இவ்வளோ சொல்லவே இல்லை என் தங்கச்சியும். அதனால் வேறு வழி இல்லை, இந்த வாரம் ஃபுல்லாக இதை வச்சு தான் அட்ஜஸ்ட் பண்ணி ஆகணும். இப்போ வாங்க மிளகா எடுத்துக்கலாம், ஒரு நாலு மிளகா. பாருங்க, ரெண்டு மிளகா எடுத்து நான் வாஷ் பண்ணிக்கிறேன். நான் அப்படியே கீராமல் போடுறேன், ஏன்னா வந்து காரம் வந்து குழம்புல உரைக்க எங்கள் வீட்டுக்கார சாப்பிடுவாங்க. பச்சை மிளகா வந்து நான் எடுத்துக்குவேன். அப்படியே நீங்கள் வந்து இந்த மாதிரி தட்டி போட்டு செய்யுங்க. ஒரு சிலர் வந்து முழுசாக போடுவாங்க. அந்த மாதிரி போடும்போது நானுமே அப்படி போட்டிருக்கேன். அது என்ன ஆகுதுன்னா குழம்புல வந்து அந்த வாசனை பூண்டோட ஃப்ளேவரே வரல. ஏதோ ஒரு காய் மாதிரி அது வந்து இருக்கே தவிர அது ஒரு ஃப்ளேவர் இல்லை. அதனால தட்டி போட நானும் பாருங்க, இப்போ நல்லா வாசனை தாளிக்கும் போதே கம வருது பூண்டோட ஸ்மெல்.
நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். நான் வாங்கியிருக்கேன். ஏரி மீனுக்கு வந்து கொஞ்சம் புளிப்பு சேர்க்கணும். கடல் மீனுக்கு வந்து அந்த அளவுக்கு கம்மியாக இருந்தால் கூட வாசனை வராது. ஆனால் ஏரி மீனில் வந்து அதிகமாக கவுச்சி வாசனை வரும். கொஞ்சம் புளி எக்ஸ்ட்ரா இருக்குங்க. செடியிலே உடச்சுன்னு வந்தேன். என் செடியில் வந்ததுலேருந்து கறிவேப்பிலை விட்றதே கிடையாது. புதினா மட்டும் நாங்கள் சொல்கிறா. இது கறிவேப்பிலையிலேருந்து உடச்சுன்னு வந்துட்டோம். இப்போ இது உருவி போட்டுக்கலாம். நாலு கொத்து. நான் கொஞ்சம் கறிவேப்பிலை அதிகமாகவே சேர்க்கிறேன். இது நல்லா வதங்கிடுங்க. நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ வந்து மூணு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா பெரிய தக்காளி. ஏன்னா எனக்கு தக்காளி இருந்தால் நல்லாயிருக்கும் மீன் குழம்புக்கு டேஸ்ட் அது கொஞ்சம் பிடிக்கும். அதனால் நீங்கள் வேணும்னா கம்மியாக போட்டுக்கோங்க. இங்கே பாருங்கள், தக்காளி. இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இதில் இருக்கிற காணோம், எங்க உள்ள உள்ள போயிடுச்சுங்க. ஸ்பூனு இந்த பாருங்க, ஸ்பூனை அடியில் தள்ளி மூடி வச்சுருக்காங்க. சரி, கையிலே போட்டுக்கலாம். இப்போ தேவையான வதங்கிறதுக்கு தக்காளி வர அளவுக்கு உப்பு போட்டுக்கணும். நல்லா வதக்கி கொடுத்துக்கலாங்க. நல்லா தக்காளி வதங்கணும். இதெல்லாம் நல்லா வதங்கிட்டுங்க. கேஸ் மட்டும் அப்போ அப்பவே தொடச்சி விட்ருங்க, அப்போ தான் காயாமல் இருக்கும். இல்லைன்னா காஞ்சிச்சுன்னா நம்மளுக்கு ரெண்டு வேலையாகும். நல்லா வதங்கிட்டுங்க. வதங்கிட்டதுக்கு அப்புறம் காமிக்கிறேன். அதே பாருங்கள், எங்கள் கிச்சன் எப்படி எப்படி அதே எங்களால் முடிஞ்ச அளவுக்கு மெயின்டைன் பண்ணுறோம். எப்படி இருக்குன்னு பாருங்க. அவ்வளோதான். இதுதாங்க என் கிச்சனு. ஆனால் பெருசாகவே இருக்கும். இது வந்து ஒரு ரூம் மாதிரி இருக்கும். ஓரளவுக்கு அப்படி இப்படி இருக்கும். ஏன்னா இன்னும் நாங்கள் க்ளீன் பண்ணல, தண்ணி கொஞ்சம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த சட்டை எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சிச்சு பாருங்கள். இந்த சமயத்தில் வந்து மஞ்சள் தூள் வந்து தேவையான அளவுக்கு போட்டுக்கிறேன். அவ்வளோதாங்க பாருங்கள், இந்த அளவுக்கு போதும். நெக்ஸ்ட் வந்து மிளகாய் தூள், அதுவுமே தேவையான அளவு தான். இது வந்து நான் வீட்டிலேயே அரைக்கிற ம மிளகாத்தூள். அதனால் எனக்கு எந்த அளவுக்கு வேணும் அந்த அளவுக்கு நீங்கள் உங்களுக்கு நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாசனை போகணும். அதனால் இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் அந்த மிளகாத்தூள்ல தக்காளியை கூட நல்லா மெல்ட் ஆகும். அதனால் கொஞ்சம் தக்காளி சி தண்ணி சேர்த்து கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். அப்போ தான் வந்து தக்காளி வந்து அந்த நல்லா மிளகாத்தூளோட நல்லா மெல்ட் ஆகும் பாருங்கள். இப்போ இந்த மாதிரி நல்லா நசுக்கி விட்டுக்குங்க. தக்காளி இருக்கிறதே தெரியாது இந்த மாதிரி பண்ணும்போது குழம்புல. இதுக்கு கேட்பீங்க, இதுக்கு அரைச்சியே ஊற்றிக்கலாமேன்னு. அரைச்சி ஊற்றினா அது வேறு டேஸ்ட் வரும், முழுசாக போடும்போது வேறு டேஸ்ட் வரும். அதனால தான் நான் முழுசாக போடுவேன். எப்பயுமே அரைச்சி தான் ஊற்றுவேன். எங்களுக்கு குழம்பு வேணும்னா தான் நான் அரைச்சி ஊற்றுவேன். ஒரு வாரமாக மழை பெஞ்சிச்சுங்க, வெளியே போயிட்டு அந்த வெயிலையுமே சாப்பிட்டா காலுக்கு முடியல. சரியான பாருங்க வேர்வை எப்படி கொட்டுது. ஃபஸ்ட்டு குழம்பு வச்சுட்டு இப்போ குளிச்சுட்டு வந்தோம்னா மிஷினாக இருந்தால் கூட எனக்கு இந்த அளவுக்கு வேர்வை வராதுங்க. ஃபேன் காற்றுல இருக்கிறதுனா தக்காளி நல்லா சுருளுது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா சுண்ட சுருள் ஆகும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், மீன் குழம்புக்கு எப்பவுமே கருப்பு போட்டோம்னா நல்லது. புது புளி போட்டால் அந்த அளவுக்கு வராது. மீனுக்கும் குழம்புக்கும் பழைய புளி போட்டிங்கன்னா வந்து நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் வந்து புது புளி இருக்குது, அதனால் நான் இது போடலை நான். ஏன்னா குழம்பு டேஸ்ட் வராது. கருப்பு புளி வாங்கி வந்து நான் ஏற்கனவே வச்சு போட்டுருக்கேன். கலர் மாறும் குழம்பு பரவாயில்லைங்க, ஆனாலும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு மசாலா இருக்கிற குழம்புக்கும் கலர் மாறி புளி ஊற்றியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து உப்பு போடுறேன். இருங்க, வேறு ஸ்பூன் கையிலலாம் ஈரமாக இருக்குது. பாருங்க, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே ஃபஸ்ட்டே சேர்த்தாச்சு. இப்போ வந்து தொ கலாரி விட்டுக்கலாம். பாருங்க கலர் செம்ம திக்காக வருதா. நான் வந்து இன்னைக்கு குழம்பு வந்து தண்ணியாக வைக்கலைங்க, திக்காக தான் வைக்கிறேன். ஏன்னாக்கா ஒரு வேளைக்கு வந்தால் போதுங்க. நிறைய ரெண்டு வேளையெல்லாம் யாரும் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அப்படியே தூக்கி கீழே ஊற்ற வேண்டியதாக இருக்குது. இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ மசாலாலாம் போட்டு வைக்கும்போது ஒரு வேளை சாப்பிட்றாங்க, அதுக்கப்புறம் தூக்கி ஊற்ற வேண்டியதாக இருக்குது. அதனால தான் ஃபஸ்ட்டு சிக்கன் வச்சுக்கணும். இந்த டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி என்ன சேர்க்கணும் என்ன சேர்க்கக்கூடாதுன்னு பார்த்து புளிப்புலாம் கரெக்டாக இருக்குது. உப்பு மட்டும் சேர்க்கணும். பாருங்க, கொஞ்சம் போதும். இந்த உப்பு கொதிக்கிட்டுங்க. நம்ம இதை போட்டு மூடிட்டு அதுக்கப்புறமா நல்லா சுண்டி வரப்பறம் நான் காமிக்கிறேன் கண்டிஷன், குழம்போட கண்டிஷன் எப்படி இருக்குதுன்னு பாருங்க. இதில் வந்து மாங்காய் சேர்ப்பேன் சென்டரில். ஃபஸ்ட்டே போட்டோம்னா மாங்காய் குழஞ்சிடும். அதனால் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் சென்டரில் மாங்காய் சேர்ப்பேன். நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு மாங்காய் போட்டால் கூட.
இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு கொதிக்கிற வரையும் டைம் வேஸ்ட் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு நான் வந்து பேக் அடிக்க பார்த்தேன்.
லைட்
ஏன்னா அது கொதிக்க எப்படி பார்த்தாலும் ஒரு அஞ்சு நிமிஷமாக ஆகும்.
லைட்.
லைட் ஃப்ரெண்ட்ஸ், லைட் இருக்காது. இதை பாருங்க, ஏன் டைம் வேஸ்ட் பண்ணால் நம்மளுக்கு தான் இதுவாகும். அது வரையும் ஒரு இருபது பேக்காவது அடிக்கலாம் இல்லை, அதனால நான் வந்துட்டேன். இதே மாதிரி தான் சாப்பாடு வச்சுக்கினேன், அடுப்பு மேலே சாப்பாடு வச்சுட்டு இதே மாதிரி தான் வந்து வச்சுருந்தேன். அது வெந்ததுக்கு அப்புறமா போயிட்டு ரசம்லாம் தாளிச்சு விட்டேன். இங்கே பாருங்க, அதுக்கப்புறமா வந்து ஒரு ஒரு மணிக்கு ரெண்டு மணிக்கு இடையில ஒரு ஒன் ஹவர் ஒன்றரை ஹவர் வந்து கம்முன்னு படுத்துடுவேன் நான். மறுபடியும் ஏஞ்சி சாயங்காலமாக உட்காருவேன். இதுதான் என்னுடைய டே ரொட்டீன் மாதிரி. எப்படின்னா காலையிலேருந்து சாயங்காலம் வரையும். ஆனால் சமையல் மட்டும் இன்னைக்கு நான் செய்கிறேன். வாரத்தில் ஒரு டைம் ரெண்டு டைம் தான் நான் போய் செய்வேன். மீ டைம் வந்து மஞ்சு செய்வா. மீன் குழம்பு நான்வெஜ் செய்ய தந்தால் மட்டும் நான் போவேன். இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டுமே பெரிய மாங்காயாக இருக்குது. எதை கட் பண்ணுறதுனே தெரியல, மனசு வரல எனக்கு. காலையில் தான் வாங்கிக்கணும் வரணும். இது ரெண்டுமே ஒன்று ஒன்று ஒரு கிலோ முந்நூறு கிராம். பெரிய மாங்காயாக பார்த்து, ஏன்னா குழம்புக்கு டேஸ்ட் வரும்னு சொல்லி இது மூணு வெளியே வச்சு போகிறோமா கழுகுதான். இப்போ இதை வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு கட் பண்ணிட்டு அப்புறமா கழுவி வைக்கிறேன். சரி, கழுவிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, ஓப்பன் பண்ணிக்கலாம். குழம்பு பாருங்க, நல்லா சுண்டி சுருளாக வந்துச்சு பாருங்க, செம்மையாக இருக்குது குழம்பு. இவ்வளோ திக்காக வச்சுருக்கேன் நான் இன்னைக்கு. ஓகே, இது நல்லா கொதிக்கிட்டோம். இப்போ வாங்க இது கட் பண்ணி போட்டுக்கலாம். பாருங்க, மீன் குழம்புல போட்டு மாங்காய் சாப்பிட்டு பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த புளிப்புக்கும் மாங்காய் மீனுக்கும் நல்லாயிருக்கும். ஃபுல்லாக மாங்காயே இடம் பத்திச்சு, மீனுக்கு எங்கே இடம் இருக்கும்னு தெரியல. வேகட்டும். பாருங்க, இப்போ தட்டு போட்டு கொஞ்ச நேரம் மூடிக்கலாம். ஏன்னா இது கொஞ்ச நேரம் கொச்சாவே வெந்துடுங்க. கொதிக்கட்டும். ஃப்ரீசரில் வச்சுருந்தாங்க, பார்த்தா எவ்வளோ நேரம் ஆகுது எடுத்து வச்சு, ஒட்டிக்கின்னு ஒன்றோட ஒன்று வரவே இல்லை. சரி, அது எதுக்கும் நம்ம தண்ணியில் போட்டு எடுத்துடலாம் அப்படின்னு பாருங்க. இதெல்லாம் ஒட்டிக்கிச்சுங்க பாருங்க. தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் கொஞ்சம் அழுக்கு அழுக்காக வருது. இந்த ஐடியா ஃபஸ்ட்டே யோசிக்காமல் போயிட்டேன். அப்படியே ஐஸ் கட்டி மாதிரி ஆகிட்டு பாருங்க.
சரி, எதுக்கும் எப்படியும் கழுவ வேண்டியது இருக்கும் ஒரு வாட்டியாவது. ஏன்னா நான் வந்து இது நிறைய வாட்டி கழுவி வச்சிட்டேன், உங்களுக்கே தெரியும். ஃப்ரெஷ்ஷாக இங்கே பாருங்கள், வயிற்றுலாம் கூட எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக நல்லா உப்பு மஞ்சள் தூள் லெமன் போட்டு நல்லா வச்சேன் அஞ்சு நிமிஷம். அதுக்கப்புறம் அலசி ஃப்ரீசரில் வச்சேன் அதை நான். அதனால் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. இப்போ வந்து இதை குழம்புல போட்டுக்கலாம் நம்ம. இங்கே இது வந்து ஏரி மீன் தாங்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி எனக்கு வந்து ஜிலேபி பிடிக்கும். அப்புறமா வந்து குரங்கு மீன், கெளுத்தி மீன், இதெல்லாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அதெல்லாம் இங்கே கிடைக்கல. அப்புறம் விரால் மீனுன்றாங்க. எங்கள் ஊரில் ஏரியிலலாம் குட்டி குட்டியாக பிடிச்சி குழம்பு வைப்போம். இந்த பெரிய மீன் சாப்பிட்றத விட குட்டி மீன் சாப்பிடும்போது தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதெல்லாம் அந்த வயசு அங்கேயோடு முடிஞ்சு போச்சு. இங்கெல்லாம் வந்து பெரிய பெரிய மீன் கிடைக்குது. அதே மாதிரி அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் செட் ஆகலை. சரி வாங்க, நம்ம குழம்பு கொதிச்சிச்சு. இங்கே பாருங்க, மிளகா அலங்கரா இருக்கு பாருங்க. அக்கா நான் கீரையில் போட்டோம்னா இந்த மிளகா வந்துடும். யாருன்னா மிளகா பிரியறவங்க வந்து இருந்தீங்கன்னாக்கா சாப்பிட்றதுக்கு அழகாக இருக்கும். இங்கே பாருங்க, மாங்காவும் கரெக்டாக குழஞ்சிலாம் போகலை, அழகாக வந்துருக்கு பாருங்க. இதே நம்ம ஸ்டார்டிங்லேயே போட்டிருந்தாக்கா நல்லா குழஞ்சிட்ருக்கோம். அதனால தான் இப்போ ஸ்லோ பண்ணிக்கலாம். இப்பயே நல்லா கிளறி கொடுத்துக்குங்க. மீன் போ கிளற முடியாது. அதேமாதிரி டேஸ்ட்டும் எல்லாமே கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்கலாம். உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அப்புறம் போட்டுக்கலாமோ? இங்கே எங்கள் குழம்புல வந்து உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் இப்பயே போட்டுருவேன். மீன் போட்டால் அப்புறமா துவைய கொடுக்க முடியாது. அதுக்கு தான் எது பண்ணுறதா இருந்தாலும் இப்போவே பண்ணிடணும். அதுக்கப்புறம் நம்மளுக்கெல்லாம் கை வைக்க கூட டைம் இருக்காது. இதில் இங்கே பாருங்கள் எவ்வளோ திக்காக வச்சுருக்கேன் இன்றைக்கி நான் குழம்பு. ஏன்னா இன்றைக்கி ஒரு வேளைக்குன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் இதுவே வந்து ஒரு வேளைக்கு ஆகாது, மீறும் குழம்பு, வேறு வழி இல்லை. சரி, மீன் வந்து இதில் போட்டுக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன். உங்களுக்கு யாருக்கெல்லாம் இந்த மாதிரி மாங்காய் மாங்காய் போட்டு மீன் குழம்பு பிடிக்கும்னு சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த மாங்காய் சாப்பிட சூப்பராக இருக்கும். மாங்காய் பச்சை மிளகாவும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் பச்சை மிளகா நான் தான் சாப்பிடுவேன், வேறு யாரும் தொட மாட்டாங்க. எங்கள் வீட்டுக்காருக்கெல்லாம் குழம்புல போடவே கூடாதுன்னு நாங்கள் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்குறேன் நானே, வயிறு செட் ஆகலை அப்படின்ட்டுன்னு. ஆனால் இப்போ இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துன்னு இருக்கோம். அதனால் மிளகா நான் தான் எடுத்துக்குவேன். அதனால தான் கீரையில் போடல நான், ஏன்னா குழம்புல ஊறக்கூடாது அப்படின்றதுனால. சட்டியில் இடம் பத்தலைங்க அந்த மீனை போட. இங்கே பாருங்கள், மீன் போட்டாச்சு. மீனை போடக்கூட இடம் இல்லை, அந்த அளவு நான் குழம்பு சிக்கனமாக வச்சுருக்கேன் இன்றைக்கி. கொஞ்சம் இது உள்ளே உள்ளே தள்ளி விட்டுடலாம், போய் அப்போ தான் செட்டில் ஆவாங்க.
சரி, திருப்பியாவது இல்லையா மீன் வறுக்கிற கதையாக போச்சு என் கதை. இன்னைக்கு என்ன பண்ணுறோம்னா நாலு மீன் எடுத்து வறுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி தொல்லை இல்லாத ஆயிடுச்சு. ஓகே, செட்டில் ஆகுறாங்க. ஒரு ஒரு கொதிக்க கொதிக்க அந்த மீனே இடம் விட்டுங்க. இன்னொரு மீனுக்கு நீயும் வா உள்ளே வந்து செட்டில் ஆகிடுன்னு. அதனால் நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. கொஞ்ச நேரம் தட்டு போட்டு மூடலாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தட்டு போட்டு மூடிட்டு இதில் ஒரு டிப்ஸ் என்னன்னா, மீன் குழையாமல் அழுக்கு அழுக்காக பீஸ் இருக்கணும்னா சிம்மில் வச்சிடணும். இப்படி வச்சிட்டோம்னா ஒரு அஞ்சு நிமிஷம் அது நல்லா மேலே மூடி இருக்கிறதுக்கும் கீழே வந்து சிம்மில் இருக்கிறதுக்கும் தம் கட்டின மாதிரி குழம்பும் உள்ளே போயிருக்கும், மீனும் அழுக்கு அழுக்காக இருக்கும். இதுதான் எனக்கு டிப்ஸு. அப்படியே கையோடு கேஸும் தடச்சி விட்டேன் பாருங்கள். ஏன்னா நம்மளுக்கு அப்பப்போ இப்படி தொடச்சி விட்டோம்னா ஒரு வேலை முடிஞ்சிடுங்க. இல்லைன்னா இதுக்குன்னு ஒரு தனி டைம் எடுத்து அது ஒரு இது ஒன்று செஞ்சுன்னு இருக்கணும். இந்த வேலையோட வேலை முடிச்சுக்கணுங்க, அவ்வளோதான். இப்போ வந்து சும்மா ஒரு நாலு சாமான் மட்டும் இருக்குது. அது பாருங்கள், அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு சிம்மில் வச்சு. இப்போ வந்து நம்ம ஓப்பன் பண்ணி உங்ககிட்ட காமிக்கிறேன். பீஸ் பாருங்கள். முக்கியமாக இது யாருக்காகோசம்னா லோகு. போன டைம் வந்து நான் மீன் குழம்பு வச்சுருந்தேன். என் லோகுன்றது வந்து என் ஃப்ரெண்டுங்க. அப்புறம் அவள் என்ன பண்ணிட்டா, அதே மாதிரி இப்போ வாங்கியான்ட்டு, ஆனால் நல்லா ஃபாஸ்ட்டில் வச்சு கொதிக்க வச்சுருக்கா. அது என்ன பண்ணியிருக்காங்க, முள்ளு மட்டும் தாங்க இருந்திருக்கு. இந்த பீஸ் பாருங்கள், நான் போட்ட பீஸ் அப்படியே அழுக்கழுக்காக இருக்கா இது. ஆனால் பாருங்கள் வெந்தும் இருக்கும். இங்கே பாருங்கள் எப்படி காமிக்கிறேன்னு. ஐயோ இருங்க இருங்க ஒரு நிமிஷம். இங்கே பாருங்கள், பீஸும் நல்லா வெந்திருக்கா, பீஸும் நல்லா வெந்திருக்கும். மீன் அப்படியே மீன் இருக்கும். தயவுசெய்து இந்த ஐடியாவை ஃபாலோ லோகு. உங்களுக்கு முக்கால்வாசி நான் இந்த டிப்ஸ் சொல்கிறேன். சிம்மில் வச்சு இங்கே பாருங்கள், அடியில் நல்லா சிம்மில் வச்சுட்டேன். அஞ்சு நிமிஷம் மேலே தட்டும் மூடி குழம்பும் வந்து நல்லா இது வச்சு மீனும் வந்து குழைய குழைஞ்சி கூட போகலை. இங்கே பாருங்கள், அந்த மாங்காய் பீஸும் நான் எப்படி போட்டேனோ அதே மாதிரி இருக்கா, எல்லாமே அப்படியே அப்படியே இருக்கும். அதனால் தயவுசெய்து நான் இப்போ ஆஃப் பண்ணிட்டேன், அவ்வளோதாங்க. ரெடி ஆயிடுச்சு. ஓகே, நீ இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு இதை இன்றைக்கி எப்படி நீ போய் செய்வேன்னு தெரியும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு என்கிட்ட சொல்லுங்கள். அதே மாதிரி எல்லாருக்குமே சொல்கிறேன், இந்த டிப்ஸு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் வீட்டில் இன்றைக்கி வந்து மாங்காய் போட்டு மீன் குழம்பு வச்சுருக்கேன். அதே மாதிரி ரசம் சாதம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் மதியம் சாப்பாடு இதுதான். உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அதே மாதிரி சமையல் வீடியோவும் சேர்ந்து போட்டோமான்னு சொல்லுங்கள். ஏன்னா வெறும் பேக் வீடியோவே போடுறேன். ஒரு சிலருக்கு போர் அடிக்கும்னு நினைக்கிறேன், ஒரு சிலருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் உங்களுக்கு என்ன மாதிரி வேணும் கலந்து போட்டோமான்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. எங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி புதுசாக யாருன்னா வந்து சேனல் பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டன் டங்குன்னு அப்போ தான் வந்து உங்களுக்கு நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். இதே மாதிரி எங்களுக்கு சப்போர்ட் கொடுத்துக்கினே இருங்க. நானும் எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் அப் எப்படி சொல்கிறது, உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எனக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படியே ஒரு லைக்கு மட்டும் தயவுசெய்து தட்டுங்க. லைக்கே யாரும் போட மாட்டேங்கிறீங்க. லைக் பார்க்கும்போதாவது எனக்கு கொஞ்சம் பரவாயில்ல, நம்ம நம்ம வீடியோ இத்தனை பேர் விரும்புகிறாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அதை எதிர்பார்க்க முடியும். அதனால் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்குறது அந்த லைக்கு கொஞ்சம் போட்டுருங்க வீடியோ பார்க்குறதுங்க.
அவ்வளோதாங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு என்கிட்ட சொல்லுங்கள். பாய்ங்க.